அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, நம்ம வாழ்க்கையில் நல்ல காலம் வரப்போகுது அல்லது நமக்கு பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது, பண வரவு வரப்போகுது அப்படிங்கிறதை உணர்த்தும் சில முக்கியமான அறிகுறிகள். சில பேர் சகுனம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. என்னவாக இருந்தாலும் இந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு உங்களுக்கு நடந்துச்சுன்னா நிச்சயமாக மிக விரைவில் உங்களுக்கு நினச்சது நடக்க போகுது, அல்லது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போறீங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். இப்போ வாங்க என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உள்ளங்கையில் அரிப்பு இருப்பது. அதாவது எந்தவித ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களுடைய உள்ளங்கை நீங்கள் சாதாரணமாக இருக்கும்போது அது அரிக்குது அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா, நமக்கு வந்து பணம் வரப்போகிறது, அதை உணர்த்துவதற்காக தான் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிலும் குறிப்பாக ஆண்களுக்கு வலது உள்ளங்கையும் பெண்களுக்கு இடது உள்ளங்கையிலும் அரிப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக பணம் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். இரண்டாவது மிக முக்கியமான ஒரு அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எழுந்திரிச்சதும் பசுமாடை நீங்கள் பார்க்குறீங்க. உங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல பசுவும் கன்றும் நிற்கிது, அல்லது ஒரு பசு வந்து நின்றுட்டு இருக்குது, உங்கள் வீட்டை வந்து பார்த்துட்டு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக லக்ஷ்மி தேவியார் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி வந்து பசுமாடு உங்கள் வீட்டில் வந்து நின்றுச்சுன்னா அதற்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஒரு வாழைப்பழம், உங்கள் வீட்டில் அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் அந்த பசுமாட்டுக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும் பட்சத்தில் மேலும் நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு பசு அப்படிங்கிறது அந்த உடம்புல எவ்வளவு தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அந்த பசு நம்ம வீட்டை தேடி வருதுன்னா அதை வந்து நம்ம வெறுமனே அனுப்புறது நல்லது கிடையாது. மூன்றாவது முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்கக்கூடிய துளசி செடி நல்லா செழுமையாக நல்லா கிளையெல்லாம் விட்டு ரொம்ப சின்ன சின்ன புதிய இலைகள்லாம் அதில் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படலாம். ஏன்னா துளசி அப்படிங்கிறது நாராயணின் அம்சமாகவும் லக்ஷ்மி தேவியாரின் அம்சமாகவும் விளங்கக்கூடியது. அதனால் நீங்கள் துளசி செடி நல்லா வளருதுன்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். நான்காவது மிக முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருந்தேனிகள், பிளாக் பீஸ், இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளார வருவது அப்படிங்கிறது நல்ல ஒரு முக்கியமான அறிகுறி. இதில் வந்து நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. கருவண்டு வேற, கருங்குளவி வேற, கருந்தேனி அப்படிங்கிறது வேற. இப்போ நம்ம சொன்னது கருந்தேனீக்கள். இவை வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது நல்லது. கருவண்டு வந்துச்சுன்னா தான் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கருந்தேனிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகமாக போகிறது அப்படின்னு தாங்க அர்த்தம்.
அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வெளியில் நீங்கள் போகும்பொழுது சில்லறை காசுகள் வந்து கீழே கிடக்கிறத பார்க்குறீங்க. யாருமே கவனிக்கலை, ஆனால் அது உங்கள் கண்களுக்கு அந்த சில்லறை காசுகள் கீழே கிடக்கிறது தெரியுது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு மிக விரைவில் அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது. அல்லது நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் ட்ரெஸ்லேயோ அல்லது உங்கள் பையன் ட்ரெஸ்லேயோ நீங்கள் க்ளீன் பண்ணும்போது வாஷிங் மிஷினில் போடும்போது அவங்களுடைய பேண்ட் பாக்கெட்லேயோ ஷர்ட் பாக்கெட்லேயோ ஒரு 10 ரூபா 20 ரூபா இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக பண வரவு உங்களுக்கு இருக்க போகிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஆறாவதாக, நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல 3 பள்ளிகள் ஒரே இடத்துல இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து யார் கண்களுக்கும் காண கிடைக்காத ஒரு காட்சி. அப்படி ஒரு காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற போது நிச்சயமாக நல்ல பலன் வந்து உங்களுக்கு மிக விரைவில் கிடைக்கும். ஏன்னா பள்ளி அப்படிங்கிறது சகுனம் சொல்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல சக்தி இருக்கக்கூடிய இடத்துல நிச்சயமாக பள்ளிகள் இருக்கும். நம்ம வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்கிறாங்க அப்படின்னா பள்ளிகள் இருப்பது, நம்ம கண்களுக்கு தென்படுவது, பள்ளிகள் சத்தமிடுவது, இவற்றையெல்லாம் நம்ம வந்து தாராளமாக வந்து பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக பூஜை அறையில் பள்ளி இருப்பது, இந்த ஃபோட்டோக்கு பின்னாடெல்லாம் பள்ளி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பூஜை அறையிலையோ அல்லது உங்களுடைய வாசல் பகுதியிலையோ உங்களது ஹால்லையோ 3 பள்ளிகள் ஒன்று சேர நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்கள் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். அடுத்தது, உங்கள் வீட்டில் வந்து ஏதோ எங்கேருந்தோ வந்து ஒரு பூனை குட்டி போடுது, குட்டி போட்டிருக்குது அப்படின்னாலும் அதுவும் வந்து அதிர்ஷ்டத்துக்கான அறிகுறி தான். சில பேர் யோசிக்கலாம், என்னங்க இதெல்லாமா ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, பறவைகள் கூடு கட்டுவது, இந்த மாதிரி பூனைகள் வந்து உங்கள் வீட்டுக்கு பின்னாடியோ முன்னாடியோ ஏதோ ஒரு இடத்துல வந்து குட்டி போட்டிருக்குது. அது ஒரு 5-6 நாளில் அதுவே அது குட்டியை தூக்கிட்டு ஓடிடும். பட் இருந்தாலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடந்துச்சுன்னா அதுவும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு விரைவிலேயே வரப்போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்ததாக, நீங்கள் வந்து வெளியில் கிளம்பி போகும்பொழுது திருநங்கைகள் பார்க்குறீங்க, உங்களுக்கு எதிர்த்தாப்புல திருநங்கைகள் வராங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடைந்து விட்டதாக தான் அர்த்தம். ஸோ திருநங்கைகள் வந்து வராங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படலாம். அவங்கக்கிட்ட அவங்க பணம் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். அவங்க திரும்பி தரக்கூடிய பணத்தை நீங்கள் பத்திரமாக வந்து உங்கள் வீட்டில் வைப்பது செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல அறிகுறி. ஒன்பதாவது முக்கியமான அறிகுறி, நம்முடைய கனவில் சில விஷயங்கள் தோன்றும் பொழுது அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக நீங்கள் கனவுல மஞ்சள் நிற மலர்களோ சிவப்பு நிற மலர்களையோ காண்பது உங்களுக்கு மங்கள நிகழ்வுகள் உண்டாக போவதை உங்களுக்கு காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் கனவுல கோவில், தேவாலயங்கள், அந்த மாதிரி கிளி இதெல்லாம் பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் ஏணியில் மேலே ஏறுற மாதிரி உங்களுக்கு ஒரு கனவு வருது அப்படின்னா அதுவும் வந்து ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுது. சீக்கிரமாக உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்ல நிலையில் முன்னேறப்போவது குறிக்கக்கூடிய சில விஷயங்கள் தாங்க இவை. அடுத்ததாக நம்ம வீட்டில் காகம் கரைவது, அதாவது பின்னடி முன்னடிலாம் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு மேல் பகுதியில் காகம் கரைவது அப்படிங்கிறது மிக நல்ல சகுனமாக கருதப்படுது. நம்ம பொதுவாகவே என்ன சொல்லுவோம், காகம் கரைந்தால் விருந்தினர்கள் நம்ம வீட்டுக்கு வருகை தர போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் கூரை மேலே காகம் கரைவது அப்படிங்கிறது ஒரு வாக்கு மொழியே இருக்குது. அதை மாதிரி கரைஞ்சுதுன்னா நிச்சயமாக நல்ல நிகழ்வுகள் நம்ம வீட்டில் நடக்க போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்ததாக காலையில் எழுந்திரிச்சதும் தானாக இவையெல்லாம் நடக்கணும். எதேச்சையாக நீங்கள் ஒரு தேங்காயை பார்க்குறீங்க, அதாவது முழு தேங்காயை நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுக்க நீங்கள் நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா தேங்காய்க்கு நிறைய ஆன்மீக குணங்கள் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் சமையல் அறையில் நீங்கள் ஒரு தேங்காவை பார்க்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் காலையில் எழுந்திரிச்சதும் சங்கு முழங்குவது, அந்த ஒலியை நீங்கள் கேட்குறீங்க, அந்த சத்தம் உங்களுக்கு கேட்குது. இது வந்து நகர்ப்புறங்களில் ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். இருந்தாலும் நீங்கள் அந்த சங்கு ஊதுவது அதை வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுது. ஸோ நம்ம இத்தனை விஷயங்கள் நம்ம பார்த்துருக்குறோம், 12 முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இதில் 12ம் நடக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு 2-3 கடந்த ஒரு வாரமாக இந்த விஷயம்லாம் எனக்கு நடக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எப்பொழுது எந்த சூழலில் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டு நல்ல காலம் மிக விரைவில் வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.